எப்படி மனிதன் பாவத்துக்குள்ளே அழிந்து போகக்கூடாது என்பதுதான் இயேசு கிறிஸ்துவுடைய திட்டமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த இயேசு கிறிஸ்துவை எப்படி அறிந்து கொள்வது என்று அநேகருக்கு தெரியவில்லை. நான் சொல்லுகிறேன், எங்களுடைய வாழ்க்கையில இயேசு ஒரு தெய்வம்தான், ஆனால் அவர்கிட்ட நமக்கு என்ன இருக்கிறது என்று சொல்லி வாழ்ந்தவர்கள் தான். ஆனாலும் ஒரு வியாதிப்படும் பொழுது, வியாதியிலே கை கால்கள் எல்லாம் வீங்கின ஒரு சூழ்நிலையில இருக்கும் பொழுது, கிட்டத்தட்ட தலை முழுதல் பாத வரை வீக்கம் கண்டு ஒரு நூறு நூத்தி இருபது கிலோ எடை கொண்ட ஒரு மனிதன் எப்படி இருப்பானோ அதே போல மாறி மருத்துவமனை, எல்லா மருத்துவமனையும் பெரிய பெரிய டாக்டர் இடத்துல எல்லாற்றையும் போய் காமிச்சா டாக்டர் சொல்றாரு, இல்லை இது என்ன வியாதின்னு தெரியாது, ஆனா இந்த வியாதிக்கு மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது. என்னென்ன டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, எப்படியாச்சும் குணப்படுத்தலாம். நம்மளுடைய நம்பிக்கை, மனிதனுடைய நம்பிக்கை, ஏதாவது ஒரு பெரிய டாக்டர் வந்தா, ஒரு அமெரிக்கா டாக்டர், ஒரு லண்டன் டாக்டரை கூப்பிட்டு அவர்கிட்ட நம்ம கேட்டா நம்மளை குணப்படுத்துவார்னு நினைக்கிறோம். இல்லை, அப்படிதான் என்னுடைய வாழ்க்கையில நடந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல இதே மருத்துவமனை ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் என்னை கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனாலும் கூட டாக்டரால முடியல, என்ன செய்வது என்ன பண்ணுவதுன்னு தெரியல, எங்க கொண்டு போய் சேர்த்தா இந்த இந்த வியாதி மாறும் அப்படின்னு பார்த்தா இது என்ன வியாதின்னு யாருக்கும் தெரியாது, எதுக்கு இந்த உடம்பு இப்படி வீங்குதுன்னு தெரியாது. பாருங்க, இன்னைக்கு மனிதன் இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருக்கிறான். எங்க போவது, யார்கிட்ட விடுதலை வாங்குவது, எப்படி நம்மளுக்கு சுகம் கிடைப்பது என்று தெரியாத வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த சுகத்தை கொடுக்கிறவர் யார் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் உலக இரட்சகர். அவரிடத்தில் தான் சுகம் உண்டு, அவரிடத்தில் தான் ஆரோக்கியம் உண்டு, அவரிடத்தில் தான் வல்லமை உண்டு என்பதை அறிவிக்கும்படி தான் வந்திருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில இயேசு பெரிய அற்புதம் செய்தார். மருத்துவமனையில் டாக்டரால கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்த எங்களை இயேசு தேடி வந்து விடுதலை கொடுத்தார்.